சரவண ரம்யா கல்யாணம் நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம அண்ணன் இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா வந்து எந்த ஒரு பெண்ணும் பண்ணாத ஒரு காரியத்தை வந்து நம்ம அண்ணன் பண்றாங்க. இதனால ரொம்பவே வந்து அதிர்ச்சியாகி போயிருக்காரு கார்த்திக். அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் கிட்ட ரம்யா வந்து சொல்றாங்க, பத்திரிக்கையில தங்கள் நல்வரவை நோக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உன் பேரும் உன் பொண்டாட்டி பேரும் தான் போட்டிருக்கேன், நீ வந்து வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆர்டர் போடவும் என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டு வீட்டில் சொல்கிறாரு அண்ணத்துக்கிட்ட. அவங்க தீவிரமாக இறங்கிட்டாங்க, நம்ம என்ன ஆனாலும் கல்யாணத்தை நடத்திடவே கூடாது, இந்த கல்யாணம் நடந்தால் நம்ம அப்பா இன்னும் வந்து அவமானப்பட்டு போயிடுவார் அண்ணன், நம்ம எப்படியாச்சும் வந்து இதை தடுத்தே ஆகணும்னு சொல்லும்போது, ஆமாங்க சின்னதான், கண்டிப்பாக வந்து இது நடக்காமல் இருக்கிறது மட்டும்தான் வந்து மாமாவை அந்த விஷயத்துலேருந்து இப்போ கொண்டு வரணும். ஏன்னா இப்போ மாமா அசிங்கப்பட்டாரு, இப்போ இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு அந்த அசிங்கத்துலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றுமே தெரியல புளிமூட்டை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் குழம்பி போயிருக்கு. அப்போ தான் அண்ணன் சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் போய் அவகிட்ட பேசி ஒரு முடிவு எடுத்துகிட்டு வர்றேன், அவளுக்கு என்ன தேவையோ அதை நான் வந்து பூர்த்தி பண்ணிட்டு வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவளுக்கு என்ன தேவைன்னா என்ன தான் தேவை, நீ என்ன என்ன அவளை கொடுத்துட்டு வந்துடுவியா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை அப்படி சொல்ல வரல, நீங்கள் வந்து இதுக்கு மேலேயுமே வந்துட்டு நான் ஒரு முடிவு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கலான்னு இருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, என்ன சொல்கிற அண்ணன் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் போயிட்டு வரேன் சின்னதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பி போகிறாங்க. கார்த்திக்கு மனசே சரியில்லை, என்னடா இது அண்ணன், ஏன்னா அண்ணன் புடிவாதமா நான் போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ உடனே வந்து கிளம்பி போகிறாங்க. போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து கிளம்பி போகிறாங்க. போனதுமே வந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ரம்யா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நான் யாருக்கிட்டையும் பேச தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை நான் உங்ககிட்ட மிக மிக முக்கியமான விஷயம் பேசணும், நீ கீழே வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. உடனே வந்து ரம்யாவும் கீழே வர்றாங்க. நான் கொஞ்சம் அவங்க அம்மாவும் கூட வர்றாங்க. நான் தனியாக பேசணும் ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு தன்மையா, அடடா உன்னை இந்த மாதிரி பாவமான மூஞ்சில பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆனந்தமா இருக்குடி அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் வர்றியா இல்லையான்னு கேட்க, அம்மா நீ போ, நான் இவகிட்ட என்னன்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லும்போது, சரி சொல்லு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு, உண்மையாலுமே இந்த கல்யாணத்தை நீ ஆசைப்பட்டு பண்ணலை, எங்களை பழி வாங்குறதுக்காக மட்டும்தான் பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால இந்த கல்யாணம் வந்து நீ ஆசைப்பட்டு பண்ணியிருந்தா கூட நான் வந்து தடுத்திருக்க மாட்டேன், நீ பழி வாங்கணும்னு பண்ற, அதனால இந்த கல்யாணம் நீ பண்ணிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது பண்ணிக்க கூடாது, அதை சொல்றதுக்கு நீ யாருடி அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் இதை ஆர்டரா சொல்ல ரம்யா, ரெக்வஸ்டா கேட்குறேன், நீ பண்ணிக்காத ரம்யா, உனக்கு என்ன தேவையோ என்கிட்ட சொல்லு, நான் பண்ணிக்கிறேன், நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லு. ஓ அப்ப எனக்கு என்ன தேவைனாலும் நீ பண்ணுவியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பா பண்றேன், என்னன்னு மட்டும் சொல்லு ரம்யா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்ல இல்ல அதெல்லாம் சரி வராது, எனக்கு உங்களை பழி வாங்கியே ஆகணும், நான் சொன்னதெல்லாம் நீ செய்ய மாட்ட, அதனால நான் வந்து உங்களை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, எதுக்கு இது, நீ உன் வாழ்க்கையை பாரு, நாங்க என் வாழ்க்கையை பாக்குறோம், தெரியாம நடந்த தப்புக்கு பழி வாங்கணும்னு நினைக்கிறது தப்பு ரம்யா, அப்படின்ற மாதிரி சொல்லவும், இந்த இந்த மாதிரி பேசுகிற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, சரி நீ என்ன என்கிட்ட கேட்டாலும் அதை நான் செய்கிறேன், ஆனால் நீ கல்யாணத்தை மட்டும் ஒத்துக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு அண்ணன் வந்து சொல்ல, என்ன என்ன இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து சொல்கிற, இப்போ நான் அப்போ கார்த்திகை கேட்டால் தந்துடுவியா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆ நான் கேட்பேன், ஆனால் வந்து எனக்கு அவன் தேவையே கிடையாது, அவனை பழி வாங்குறது மட்டும்தான் என்னோட நோக்கம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ நான் என்ன பண்ணாதான் இந்த கல்யாணத்தை நிறுத்துவ ரம்யா அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணன் கேட்குறாங்க. அப்போனா உன் கழுத்தில் உள்ள தாலியை கழட்டு அப்படின்ற மாதிரி ரம்யா சொல்லவுமே அண்ணன் வந்து மிரண்டு போயிடுறாங்க. என்னடா இது தாலியை கழட்டுன்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அண்ணன் வந்து யோசிக்கிறாங்க. யோசிக்கிறதுமே நீ ரொ நீ ரொம்ப யோசிக்கிற, அதனால வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லுவோம். இல்லை இல்லை ரம்யா, நான் எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடு, நான் மட்டும் நல்லா யோசிச்சுட்டு மட்டும் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து சரி யோசி, ஆனால் வந்து நீ வந்து நல்ல முடிவை எடுத்தா உன் குடும்பத்துக்கு நல்லது, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணன் வந்து கட் அண்ட் ரைட்டாக பேசிடுறாங்க. உடனே வந்துட்டு அண்ணன் யோசிக்கிறாங்க. தா தாலின்றது எல்லா பெண்களுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ வந்து தாலியை கழட்டு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பு இல்லையா? ஆனால் வந்து இப்போ வேறு வழியே கிடையாது. தா தாயாகவும் தகப்பனாகவும் நினைக்கிறது அவங்க மாமா சண்முகத்தை தான். அவங்க மாமா வந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னா இந்த தாலியை நான் கழட்டி தான் ஆகணும். என் மனசுக்குள்ளே சின்னத்தா இருக்கான் இருக்காரு, சின்னத்தா மனசுக்குள்ளே நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது தாலியை கழட்டிடலாம், வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சொல்கிறாங்க. சரி நான் தாலியை கழட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே, சூப்பர், எதிர்பார்க்கவே இல்லை, எப்படி உன்னால தாலியை கழட்ட முடியுது அப்படி இப்படின்னு மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிடுறா. நீ எல்லாம் நல்ல குடும்பத்துல தான் பிறந்தியா, தாலியை போய் எல்லா பெண்களுமே தாலியை தான் உயிருக்கு மேலா நினைப்பாங்க, ஆனா நீ வந்து தாலியவே கழட்டுறேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லும்போது, ம் நீ கேட்ட நான் தர்றேன், இந்த கல்யாணம் நடக்காம இருக்கிறதுக்கு நான் என்ன வேணான்னு முடிவு எடுத்துட்டேன், அதனால தான் நான் இப்போ இந்த முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லும்போது, சூப்பர் சரி தாலியை கழட்டு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் தான் கழ கல் அண்ணன் சொல்கிறாங்க நானே கழட்டுறேன்னு, இல்லை நான் தான் என் கையால் தாலியை கழட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அண்ணன் கழுத்தில் வந்து தாலியை கழட்டுறாங்க. ஆனால் வந்து அன்னத்துக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நமக்கு பிடிச்சவங்க கட்டின தாலியை கழட்டினா அதோட வலி ரொம்பவே கொடுமையாக இருக்கும். அந்த வலியை தான் நம்ம அண்ணன் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவள் கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லாமல் இப்படிலாம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதனாலவே வந்துட்டு அண்ணன் வந்து தாலியை கழட்டி அப்படின்னு சொல்லும்போது தாலியை பிடிச்சி பிடுங்கி எறிகிறா. நம்ம அண்ணன் கதறி கதறி அழுகுறாங்க. அவங்களுக்குமே என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியாதனால கதறி கதறி அழுகுறாங்க. அன்னத்தோட நிலமை வேற யாருக்குமே வந்து வந்திருக்க கூடாதுங்க.
தாலியை கழட்டினதுமே சரி த போ நீ கிளம்பு இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லவுமே, நான் போகிறேன், ஆனால் நீ மட்டும் எப்படியாச்சும் ஒரு நல்ல முடிவாக எடு ரம்யான்னு சொல்லும்போது, இந்த மாதிரிலாம் இங்கே பேசிகிட்டு இருக்காத, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கிற வழியை பாரு, இல்லைன்னா வந்து நடக்கிறதே வேறையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அண்ணன் வந்து நீ இவ்வளோ பண்ண இருந்தாலும் நான் அமைதியாக போகிறேன், நான் தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை மட்டும் எப்படியாச்சும் நிறுத்திடு அப்படின்ற மாதிரி கெஞ்சுறாங்க. என்ன அண்ணன் இப்படிலாம் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டிங்களே அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா அண்ணன் இப்போ வந்து அவங்களுக்கு அவங்களோட காதலை த காதலை விட சின்னத்தானை விட மிக மிக முக்கியமானது அவங்க மாமா. அவங்க மாமாவுக்காக தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவு எடுத்ததுக்கு உண்மையிலுமே வந்து நீங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. அண்ணன் வந்து இந்த முடிவு கரெக்டான முடிவுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ணன் பண்ண காரியத்துக்கு நூற்றுக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வரணும்னு தான் வந்து எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் அண்ணன் மட்டும்தான் அவங்க மாமாக்காக எல்லாமே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான முடிவில் இருக்காங்க. இதனாலவே வந்து என்ன நடக்க போகுது, எப்படி கொண்டுட்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் பல பிரச்சனைகள் வந்து நடக்கிறதுக்கு இருக்குது. அது எல்லாத்தையுமே எல்லாத்துலேயுமே தா எல்லாத்துலேருந்து தாண்டி வரணும்னு தான் அண்ணன் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க நினச்ச மாதிரி எப்படி நடக்க போகுதுன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, எப்படி வந்து இதை கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.